அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அரண்டவன் அப்படின்னா பயந்தவன். ஏதோ ஒரு சூழ்நிலையினால, இல்லைன்னா ஏதாவது ஒரு அனுபவத்தால, இல்லைன்னா எதுக்காகவோ பயந்து இருக்கிறவன் கண்ணுக்கு இருட்டா இருக்கிறது, கருப்பா இருக்கிறது எல்லாமே பேயா தீய சக்தியா தான் தெரியுமா. உண்மைக்குமே அவன் கண்ணில் படுற பொருளோ இல்லைன்னா மனிதர்களோ ஆபத்து உள்ளவர்களா இருக்க மாட்டாங்க. ஆனாலும் ஒரு பயம், ஒரு திகில் இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கு ஆழ் மனதுல பதிந்திருக்கிற சில காயங்களும் நினைவுகளும் காரணமா இருக்கலாம். ஆனா எப்பயுமே அதையே நினைச்சிட்டு எதை பார்த்தும் நம்ம பயந்துகிட்டே இருக்கக்கூடாது. சிலர் தோல்வியை நினைச்சு பயந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு தோல்வியை அடையும் போது, அரண்டு போய் இருக்கும்போது, அடுத்து நமக்கு தோல்வி வந்துருமோ அப்படின்னு தோல்வியை நோக்கியே பயந்துகிட்டே இருப்பாங்க. அப்படி நம்ம இருக்கக்கூடாது. அரண்டவன் ஜாக்கிரதையா இருக்கணுமே ஒழிய எதை பார்த்தாலும் பயப்படக்கூடாது.